ஹிஸ்டரியை பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையில பெரிய அளவுக்கு யாரும் விரும்புறதில்ல, லைக் எல்லாம் வரதில்ல, அதெல்லாம் வேற விஷயம். ஓகே, பட் what ever, இந்த இவ்வளவு காலத்துல உருப்படி ஏதாவது செய்த ஒரு விஷயத்தை அவரை சொல்ல சொல்லுங்க பாப்போம். இந்த எலெக்ஷனுக்கு வர முன்னமா இருக்கட்டும், ஈவன் எலெக்ஷனுக்கு வந்ததுக்கு பிறகு கூட அவர் மக்களுக்காக எதுவுமே செய்ததில்லை. அவர் 2009ல இருந்து இந்த வரைக்கும் அவர்கிட்ட பழைய ஹிஸ்டரியெல்லாம் நாங்கள் கேட்கணும் பண்ண நிறைய விஷயங்கள் இப்போ நான் இப்போ கதைக்க விரும்பலை. உண்மையில எனக்கு நிறைய விஷயம் தெரியும், நான் கதைக்க விரும்பல. ஆனா மக்களுக்காக ஒரு விஷயமாவது இவரோ அல்லது இவரோட நிற்கிற வீட்டு செக்ரட்டரியோ என்ன செய்தாங்க சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு பிரச்சனையை கதைக்கிறாங்க, பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கண்டாங்களா? இப்ப இவர்கிட்ட கொடுத்திருக்கிறது ஒரு நல்ல ஒரு அதிகாரம். இந்த அதிகாரத்தையாவது அவர் சரியா யூஸ் பண்றாரா? இல்ல. ஒரு சரியான முறையில டேட்டாவை கலெக்ட் பண்றாரா? அவருக்கு நிறைய ரிசோர்சஸ் கொடுத்துருக்குறாங்க, இத்தனை இத்தனை ஸ்டாஃபை வச்சிருக்கலாம்னு, அதை வச்சு கொண்டு ஏதாவது டேட்டா கலெக்ட் பண்றாரா? இல்ல, எழுந்த மனமாக வச்சுட்டு இருக்கிறார். கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு டாபிக்கும் இவர் அந்த குறிப்பிட்ட அந்த ஃபண்ட் பண்றாக்களை அட்ராக்ட் பண்றதுக்கு தான் கழிச்சிட்டு இருக்கிறார், மக்களுக்கு தீர்வை கதைக்கிறதுக்கு இல்ல. ஸோ இவர் என்றைக்குமே ஃபைனான்ஸை ஒரு சரியான முறையில் கணக்கு காட்ட போறதும் இல்லை, ஒரு நல்ல கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சியை தொடங்க போறதும் இல்லை, மக்களுக்கு தீர்வு கொடுக்க போறதும் இல்லை. இவர் 5 வருஷத்தை எப்படி கொண்டு போக போறாரோ எனக்கு அது தெரியாது, ஆனா அதை விட்டுருவோம். ஆனா எனக்கு பிடிக்காத ஒரு மிக கேவலமான ஒரு விஷயம் தமிழ் தேசியத்தை இல்லாம பண்றது. இவரை பாருங்க, ஒவ்வொரு தமிழ் தேசியவாதியையும் இவர் அடிச்சிட்டு இருக்கிறார். உண்மையில தமிழ் தேசியம்ன்றது இவருக்கு என்னன்றே தெரியாது. அதான் உண்மையான விஷயம். நாளைக்கு அவர் பப்ளிக்கா இருக்க தமிழ் தேசியம் என்னன்னு ஒரு உலகத்தை சொல்லுங்க பாப்போம். கடைசி வரைக்கும் இல்லை. அவருக்கு தமிழ் தேசியம் என்றா அறிவறி கூட தெரியாத ஒரு ஆள். அப்ப இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் செய்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தாக்குறது தான் இவற்ற வேலை. எனக்கு டவுட் என்னன்னா, இவர் ஒரு தமிழ் தேசிய அரசியலை நேர்த்து போறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு பி டீமான்றது. எந்த தரப்பால இவர் கையாளப்படுறாரோ எனக்கு அது தெரியாது. ஆனா கவனிச்சு பாருங்க, ஒவ்வொரு தமிழ் தேசிய விஷயத்தையும் இவர் சிம்பிளா தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறார். இப்ப யாழ் கிளிநொச்சி ரெண்டும் சேர்ந்த அந்த தேர்தல் மாவட்டத்துல மோர் தென் 60% தமிழ் தேசியம் இல்லாத ஆட்கள், வெறும் 40% தான் தமிழ் தேசியத்தை கதைச்சிட்டு இருக்கிறார்கள். அவங்க அது சரியாக கதைக்கலன்றது எனக்கு சரியான கோபம். நீங்க சொல்ற அதே வெள்ளை வெட்டி கோபம் எனக்கும் இருக்குது. அவங்க அதை சரியான முறையில ஹேண்டில் பண்ணணும். அவங்க விட்ட ஒரு கேப்பை தான் இவன் மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஆனா ஒரு தமிழ் தேசியத்தை இல்லாம பண்றேன்றது வெரி டேஞ்சர். மக்களை முற்று முழுதாவே திசை திருப்பி வேறொரு பாதையில இவர் கொண்டு போயிட்டு இருக்கிறார். இதை மக்கள் விட்டுட்டு இருக்கிறது எனக்கு அவ்வளவு நல்லா தெரியல. உண்மையில நாங்க பெரிய ஒரு பிள்ளை விட்டுட்டு எனக்கு பகிரங்க மன்னிப்புக்கு காசு எனக்கு தெரியல. இனி என்ன நாங்க செய்ய வேண்டிய நேரம் செய்யாம விட்டுட்டோம். இவர் ஒரு எம்பி ஆக்கிட்டோம். இவர் நிறைய விஷயத்தை செய்துட்டு இருக்கிறார். எனக்கு தெரியல என்ன செய்தோம்ன்றது எனக்கு விளங்கலை. அந்த நேரமே நாங்கள் அதை விட்டு விலத்தி இருக்கணுமோன்னு தோணுது. ஆனா இப்ப வரைக்கும் அவர் செய்கிற எல்லாமே தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு வேலை. தமிழ் தேசியம் இல்லாம போனா அது வெரி டேஞ்சர். நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்றேன்.
எனக்கு அது தெரியல உங்களுக்கு எந்த அளவுக்கு இப்ப கதைக்கிறேன். நான் ஒரு 3-4 வருஷத்துக்கு பிறகு நான் வேணுமெண்டா இதை பற்றி கதைக்கிறேன்.
தமிழ் தேசியத்தை இன்னைக்கு வரலாற்றில் யோவாளன் குறுந்து மன்னிச்சு கொள்ளுங்கோ. அந்த அதாவது ஊறி போயிருந்த தமிழ் தேசியம் அது வெள்ள வேட்டியில் அவர்கள் ஊழல் செய்தாலும் கூட அந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு கருப்பொருள் அங்கு அந்த மண்ணில் கட்டமைக்கப்பட்டிருந்தது. அந்த தமிழ் தேசியத்தை உடைக்கிறதுக்காக அர்ஜுனா களமிறக்கப்பட்டார். இவர் ஆளுகின்ற கட்சியாலையும் அனுரா திசநாயக்காவாலையும் ரணிலாலையும் சிங்கள ஏகாதிபத்தியத்தாலே திட்டமிட்டு இறக்கப்பட்டு தமிழ் தேசியத்தை உடைப்பதற்காக வந்தவர் என்பதை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களே?
எஸ், நான் ஏற்றுக்கொள்றேன். எனக்கு அந்த டவுட் இருக்குது. இப்ப அந்த இந்தி மாட கால் ரெக்கார்டிங்கை லிசன் பண்ணி பாருங்க, நிறைய விஷயத்தை லிசன் பண்ணலாம். அதாவது பெரதனியா ஹாஸ்பிட்டல்னு அந்த டைரக்டர் அர்ஜுனா, இன்னொரு அர்ஜுனா, அவர் வந்து என்பிபி ஒரு உறுப்பினர். அவர் நம்பரை கொடுத்து தான் இவர் வந்து இந்திமாவுக்கு கோல் எடுக்கிறார். அந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப எனக்கு டவுட்டா இருக்கு, இவர் என்பிபி பி டீம் ஆண்டு இவருக்கு எப்படி அந்த அனுரவண்ட டிஷர்ட் கிடைச்சது? ஒரு தேர்தலுக்கு டிஷர்ட் வெளியிடலான்ற ஒரு கொள்கை இருக்குது. அப்படி இருக்க அனுராதா வெளியிட்டு இருப்பாரா? அப்படி வெளியிட்டு அவர் ரூல்ஸை மீறுறார். அப்படி ஒரு டிஷர்ட் இவருக்கு ஒரே நாள்ல எப்படி கிடைச்சது? இவர் எப்படி இவ்வளவு சுதந்திரமா காய்ச்சிட்டு தெரிகிறார்? அவருக்கு பாதுகாப்பு பிரச்சனை எதுவுமே இல்லையா? எல்லாமே எனக்கு ஒரு டவுட்டான விஷயம். அப்ப இவர் ஏன்
அப்ப நீங்க அப்ப அந்த ஊடகவியல் மாநாட்டிலேயே நீங்க இதை பத்தி கதைக்க இல்லையா?
ஓப்பனா சொல்றேன்னா சில விஷயம் வெளியாக்களும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தவங்க. உண்மையில நான் என்றைக்குமே இந்த எலெக்ஷன் விஷயத்துல பாருங்க, நான் வந்து யார்கிட்டயுமே நிதி சேகரிப்புல ஈடுபடலை, நிதியை பற்றி கேட்கவும் இல்லை. என் சொந்த பணத்துல 1.5 மில்லியனுக்கு மேல ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஏனென்றா மற்றவங்களோட கண்ட்ரோல்ல நாங்க இருக்கக்கூடாது. ஒரு அரசியல் வந்தா நாங்க எங்களோட கண்ட்ரோல்ல தான் நாங்க இருக்கணும். எங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கணும். மற்றவங்க கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. உண்மையில அப்படி எங்களுக்கு நிதி அனுப்பினவங்களும் சரி, பல பேர் பல திரட்டுல இருந்திருக்கிறாங்க. எனக்கு ஓப்பனா சில விஷயத்தை நான் கேட்க விரும்பல, உங்களால் கெஸ் பண்ண இயலுமான்னு நினைக்கிறேன். என்னால அந்த டைம்ல சுயமா இயங்க முடியல. இயங்கி இருந்தா நான் ஓப்பனாகவே நேரம் சொல்லியிருப்பேன், அர்ஜுனா வந்து ஒரு விதமான அஜெண்டாவில் இயங்கிட்டு இருக்கிறார், இந்த அஜெண்டாவுக்கு எங்களால் ஈடுபட முடியாது, தமிழ் தேசியத்தை நேர்த்து போகிற ஒரு அரசியல்ல நான் இருக்க விரும்பலன்றதை நான் அப்பவே சொல்லிட்டு விலத்திருப்பேன். இப்ப உடனே எனக்கு அது சரியான கவலை. என்னால இதை எப்படி வெளிக்காட்டுறது, எப்படி இவர் வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக தான் இயங்கிட்டு இருக்கிறார், தமிழ் தேசியத்தை நீத்து போற ஒரு வேலையில இவரை இயங்கிட்டு இருக்கிறார் என்றதை எனக்கு வெளிக்காட்ட முடியல. உண்மையில பலர் முட்டாளா இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வெளியில இருந்து காசு அனுப்புறவங்களா இருக்கட்டும், இவனுக்காக ஃபேஸ்புக்ல போஸ்ட்டுகள் போட்டுட்டு சோசியல் மீடியாக்கள்ல நிறைய ஃபயர் விட்டுட்டு திரியிறாங்க. உண்மையா சரியான கவலை. இவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு புரிஞ்சு கொள்வாங்க, இவன் அஜெண்டாவை நிச்சயமா புரிஞ்சு கொள்வாங்க. இவனால நான் கேட்கறது ஒற்று மக்கள் ஒரு சிங்கிள் பர்சன் பெனிஃபிட் ஆனதை சொல்லுங்க. கோடி கணக்குல காசு வந்திருக்கு. என்னால் சொல்லிலும் மோர் தென் 30 கோடி இவருக்கு வந்திருக்கு.
வா வா.
இந்த 30 கோடியில ஒரு
30 கோடியா?
30 கோடியா? ஓ வா.
30 கோடி எல்லாம்
ஆனா இவர் வந்து சிங்கள தேசியத்தை தான் எங்கண்ட யாழ்ப்பாணத்துக்குள்ள வேர் ஊண்ட வைக்க போறார் போல. என்ன இவற்றை செயல் எல்லாம் அப்படித்தான். நான் இப்ப டவுட்டா இருக்குது அண்ணா. இப்படியான இதோட கேட்க அங்க சிங்கள தேசத்தை வேர் ஊன்றதுக்கான கருவியா தான் இவர் செயற்பட போறார்.
நிறைய விஷயம். எஸ், நான் உங்களுக்கு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இந்த கார்ல நிறைய பேர் வந்து அந்த புத்தர் சிலை இருக்கிறத பத்தி ஆப்போசிட்டா கழிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம் இவர்ட்ட கையில வந்து ஒரு புத்த
புத்தட்ட நூல் இருக்கோ,
நூல் இருக்குது. அந்த நூல் வந்து எலெக்ஷன் டைம்ல இல்ல, ரிமூவ் பண்ணிட்டார். திரும்ப இவர் பதவி ஏற்க அந்த நூல் திரும்ப வருது அவர்ட்ட கைக்கு.
திரும்ப வருது. ரைட்.
இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், இவர் வந்து பார்லிமெண்ட்டுக்கு தன்னை புத்திஸ்ட்னு சொல்லி எழுதி கொடுக்குறார்.
மக்களே விழிப்பு.
அவர்கிட்ட அந்த ஆடியோ கோல்ல சிங்களம் தெரிஞ்ச ஆக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சிங்களம் தெரியாத ஆக்களை போய் காட்டிட்டு இருக்கிறார். ஆனா அந்த சிங்களம் தெரிஞ்ச ஆக்கள் நல்லா கவனிச்சு பார்த்திருப்பீங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க என்ன அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணீங்களோ அதைத்தான் நாங்க அப்டேட் பண்ணணும்னு தெளிவா சொல்றாங்க. இவர் அதுல புத்திஸ்டான்னு தான் அவர் தன்னை கொடுத்திருக்கிறார். ஆனா இந்த வரைக்கும் அவருடைய பிள்ளை சைவத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கு. அவருடைய பிள்ளை வந்து சைவம் ஒரு பாடமா எடுத்துட்டு இருக்குது. I don't know actually. அவர் வந்து இங்கிலீஷ் மீடியத்தெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறார். அர்ச்சுனான மகனுக்கு உண்மையா தமிழே தெரியாது, அது வேற விஷயம். பட் ஒரு சைவமாக தான், அவர் ஹிந்துவாக தான் வளர்ந்துட்டு இருக்கிறார். அவர்கிட்ட மகன் கோயிலுக்கு தான் போறவர். ஆனா அப்படி இருக்கைக்குள்ள இவர் தன்னை ஏன் புத்திஸ்ட் அடையாளம் காட்டினவர்? இனி அவருடைய ஃபேமிலி, அவருடைய வைஃப், இப்ப வைஃப், ஜனவரிக்கு பிறகு போற அவருடைய அடுத்த குழந்தை, இது எல்லாமே புத்திசம், எல்லாமே அடுத்த பக்கம். இப்ப எனக்கு அவருடைய பர்சனல் லைஃப் தேவையில்லை. ஆனா இவர் தமிழ் தேசியத்தை நேத்து போற ஒரு அரசியலை முன்னெடுக்க கூடாது. அதுல இருந்து விலத்தினா இவருடைய பர்சனல் லைஃப்பை பற்றி நான் கேட்க போறதில்லை. இவர் திரும்ப திரும்ப தமிழ் தேசியத்தை நேத்து போற ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். இன்றைக்கும் நான் பார்த்தேன் இவரை பற்றி, யாரு ஸ்ரீதரனை பற்றி ஏதோ ஆர்டிகல் மாதிரி எழுதியிருக்கிறார். உண்மையா எனக்கு நிறைய விஷயங்கள் முரண்பாடா இருக்குது. ஸ்ரீதரனோடையும் சரி, கஜேந்திரகுமார் எல்லாரோடையும் எனக்கு நிறைய விஷயம் முரண்பாடா இருக்கு. அவங்க விட்ட ஒரு கேப்பை தான் அவன் ஃபில் பண்ணி இருக்கிறான். ஆனால் ஒரு தமிழ் தேசியவாதிகளை பற்றி இவர் திரும்ப திரும்ப வில்லங்கமா அடிச்சிட்டு இருக்கிறார். அவங்க யாரும் இவரை பற்றி கதைக்கிறது இல்லை. ஆனா இவர் திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கிறாருன்னா ஏன்? யாருடைய அஜெண்டாக்கு இவர் இயங்கிட்டு இருக்கிறார்? அட்லீஸ்ட் ரெண்டு பேர் தமிழ் தேசியத்தை பற்றி கதைக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்கல்ல, ரெண்டு பேரை நீ விட்டுரு, கேட்காத. உனக்கு பிரச்சனையா? என்பிபி மூணு பேர் இருக்கிறாங்க, காய்ச்சிட்டு அவங்க ஒரு பெரிய ஃபண்ட் சோர்ஸோட வந்திருக்கிறாங்க. பேக் எண்ட்ல அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட்டை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள செயற்பாடுகளை விமர்சி, அவங்க ஏன் அதை செய்யலன்னு கேள். ஏன் இந்த ரெண்டு பேரை பற்றி கதைச்சிட்டு இருக்கிற நீ திரும்ப திரும்ப? யாருக்கா நீ இயங்கிட்டு இருக்கிற? அந்த மூணு பேருக்கு எப்ப பார்த்தாலும் நீ வாளி வச்சு கதைச்சிட்டு இருக்கிற, எதுக்காக? ஒன்று நீ அதுக்குள்ள போக ஆசைப்படுறியா? இல்ல அவங்களால ஏதாவது பெனிஃபிட் ஆசைப்படுறியா? இல்ல அவங்களுக்கு நீ பயப்படுறியா?
ஸோ இதுதான் உண்மையான விஷயம் மக்களே.
அப்ப நீங்களா 30 கோடி ரூபா அர்ஜுனாவுக்கு கிடைச்சேன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வெளியிட்டா, நீங்கள் ஏன் இப்ப ஒரு ஊடகங்களை கூட்டி எப்படி ஒரு தகவல் வந்திருக்குது, இவர் தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயல்படுறார் ஏன் அப்ப நீங்கள் மயூரோட நீங்கள் சேர்ந்த ஒரு ஊடக மாநாட்டை கூட்டி நீங்கள் சொல்லக்கூடாதே, நீங்க சொல்லே இல்லை.
நான் திரும்ப இல்லை இல்லை இல்லை, சில விஷயங்கள் எங்களால் நேரடியாக சில ஆதாரங்கள் இல்லை. என்னட்ட அவரை பற்றிய நிறைய விஷயம் ஆதாரம் இருக்கு. ஆனால் உண்மையாக அந்த 30 கோடிக்கோ இது என்னட்ட உண்மையாக ஆதாரம் இல்லை. ஆனால் என்னால் கெஸ் பண்ணக்கூடிய விஷயம் அவர்கிட்ட வாயால் முதல் நாளே சொன்ன சில விஷயங்களை வச்சுக்கொண்டு நிறைய விஷயம், ஈவன் அவரோட ரிலேஷன்ஷிப் எல்லாமே அவருடைய வேர்பலி அவர் ஒத்துக்கொண்ட விஷயங்கள் நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் நான் அதுல எல்லாம் வந்து பப்ளிக்ல காய்க்கணும்னா என் கையில் ஒரு நிறைய ஆதாரம் இருக்கணும். அப்ப ஆதாரம் இல்லாம நான் அதை கதைக்க விரும்பல. ஓகே, இப்ப நான் கதைக்கிறது கூட நான் அர்ச்சுனாட்ட சொல்ற ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ரெண்டு விஷயத்தை விட்டுரு. ஒன்று, நீ தமிழ் தேசியத்துக்குரிய ஆளும் இல்லை, தமிழ் தேசியம் என்ன என்னன்னு தெரியாது. ஸோ தயவு செய்து தமிழ் தேசியத்தையோ தமிழ் தேசியவாதிகளையோ கிண்டல் அடிக்கிறதையும் எதிர்த்து கதைக்கிறதையும் நீ நிப்பாட்டு. ரெண்டாவது விஷயம், உன்னிட்ட தாராளமா காசு வருது, மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யப்பார், ஒரு விஷயமாவது நல்லது செய்யப்பார். எப்ப பார்த்தாலும் கிளர்ச்சியாகவும் நியூஸ்ல நீ பிளாஷா வரணுமன்றதையும் டார்கெட் பண்ணி இயங்கிட்டு இருக்காத. முதல் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய பழகு, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண பழகு. எப்ப பார்த்தாலும் பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கணும் நினைச்சிட்டு இருக்கா. பிரச்சனை கிளப்புறதுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னாலே மேலும். ஆனா அது இந்த நோக்கம் இல்லை, எங்களுக்கு ஒரு தீர்வு முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்தையும் செய்துட்டா நான் அர்ச்சுனா பற்றி விமர்சிக்க போறது இல்லை, நான் என் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன்.
நீங்க நம்புறீங்களா இவரை? என்ன நம்புறீங்களா? இவர் மக்களுக்கு ஏதாவது செய்வார் நம்புறீங்களா?
நான் நம்பல. அவருடைய கேரக்டரும் அவருடைய பாஸ்ட் ஹிஸ்டரியும் எனக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சு எனக்கு தெரியும்.
நீங்கள் அப்ப அவருக்கு எதிராக வந்து பிரிஞ்சு ரெண்டு நீங்கள் எதிராக பரப்புரை செய்யற மாதிரி தான் உங்களோட கருத்தை மக்கள் இப்ப ஏற்றுக்கொள்ளுது.
மக்கள் உண்மையில நான் 20% மக்கள் முட்டாளா இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கிறாங்க. அந்த 80% மக்கள் சைலண்டா இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
ஆனா ஜோபலா, ஒரு கேள்வி உங்கள்ட்ட.
இந்த சைலண்ட்
நீங்க 1.5 மில்லியன் என்ன செலவழிச்சேன்றீங்கள். இவர் வந்து கொடுத்திருக்கிற கணக்கு உங்களால இதை நம்ப முடியுதா அண்ணா? தேர்தல் செலவு.
ஓப்பனாவே உங்களுக்கே தெரியும். அவர் பப்ளிக்காவே கிரீன் கிராஸ்ல ஒரு நாள் மத்தியானம் சாப்பிட்டு போட்டு 18,000 பில் பப்ளிக்கா போட்டவர். அந்த 18,000 பில்லையும் இந்த 12,900-ஐயும் பார்க்க உங்களுக்கே தெரியாதா இது பொய் என்று?
ம்.
அப்ப நீங்க ஒரு தேர்தல் வேட்பாளரா போட்டியிட்ட நீங்களா நீங்க சொல்லுங்க, அப்ப எப்படி தேர்தல் திணைக்களம் வந்து இவருடைய இந்த கணக்கை ஏற்றுக்கொண்டது?
கிரீன் கிராஸ்ல ஒரு ரூமுக்கு தேர்தல் திணைக்களத்திட்ட நான் நேரடியாவே கம்ப்ளைண்ட் ஒன்று போட்டேன். நான் தேர்தல் தினத்தன்று பின்னேரம் 4 மணி வரைக்கும் இவர் தன்னுடைய ஃபேஸ்புக்ல லைவ்ல சொல்லிட்டு இருக்கிறார், 1 2 3க்கு ஓட் போடுங்க, 8 9க்கு ஓட் போடாதீங்க. எப்படி 8 9க்கு ஓட் போடாத என்று சொல்லி சொன்னேன்னு சொல்லி நான் தேர்தல் திணைக்களத்திட்ட கால் பண்ணி கேட்டேன். கடைசி வரைக்கும் பதில் சொல்றாங்க, எல்லாம் பம்மிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்ட கேள்வி, நீங்க நீங்க யார்கிட்ட பேக்ரவுண்ட்ல இயங்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க ஏன் அர்ச்சனாக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க பயப்படுறீங்களா இல்ல உங்களை யாராவது கண்ட்ரோல் பண்றாங்களா? இதுதான் நான் கேட்ட கேள்வி. இதுக்கு என்னோட ஆதாரம் கூட இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்குது. அத்தனையும் செய்து கொண்டு தான் நான் செய்து நாளைக்கு எனக்கு பிரச்சனைன்னு வந்தா தூக்கி காட்டுறதுக்கு என்னோட தேர்தல் திணைக்களத்திட்ட நான் எழுத்து மூலம் கொடுத்த அறிக்கையும் இருக்குது, கோல் பண்ணி கதைச்ச விஷயமும் இருக்குது. என்னால் ஆதாரமா சொல்லுவேன். நான் நிறைய கோல் பண்ணி கேட்டேன். நான் 8-9க்கு ஓட் போடாதேன்னு சொல்ற அளவுக்கு இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நீங்க ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க? தேர்தல் தினத்தன்று பின்னர் 4 மணி வரைக்கும் இவன் ஆன்லைன்ல அதுவும் வெரிஃபைட் அக்கௌண்ட் கூடாக இவர் பிரச்சாரம் செய்துட்டு இருக்கேங்க. நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நீங்க யாருக்காக இயங்குறீங்கன்னா கேள்வி கேட்டேன் நான். இது அத்தனைக்கும் என்ன ஆதாரம் இருக்கு? இது ஒரு dumb system.
அப்போ நீங்கள் என்ன வந்து
Sri Lanka is dumb system, not democracy.
Okay, அப்ப நீங்க சொல்லுங்கன்னு, இப்ப இவர்களால் களத்துல இறக்கப்பட்ட வேண்டாம். அப்ப இவருக்கு அவர்கள் பணபலம் எல்லாம் உதவி செய்தால் இருப்பார்கள். அப்ப அவைட்டே பணத்தை ஓடிக்கொண்டு புலம்பெயர்ந்த மக்களுடைய பணத்தை ஓடிக்கொண்டு
நிச்சயம் நிச்சயமா இது அனுரவண்ட டிஷர்ட்டை போட்டு வருகுதுன்னு சொன்னால் அனுரவால தாராளமா லீகல் ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். தேர்தல் சட்டத்துக்கு முரண்பாடாக ஹெரின் பெர்னாண்டோ நினைக்கிறேன், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, யாரோ ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணினவங்க. அவர் டிஷர்ட் வெளியிட்டு இருந்தவர் வெறுமனே 10ஆம் நம்பர் போட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் என்ற டிஷர்ட்டை வெளியிட்டவங்க. இன்டைரக்டா அவங்களோட எலெக்ஷன் கம்பெனியை காட்டினவங்க 10ஆம் நம்பர் ரெண்டு. இன்டைரக்டா போட்ட ஒரு டிஷர்ட்டுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணினவங்க. ஆனா இவர் டிரெக்டா அனுரவண்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு எலெக்ஷன் டைம்ல போட்டிருந்தவர். அது எவ்வளவு பெரிய எலெக்ஷன் வயலேஷன்! அப்படி ஒரு வயலேஷன், எஸ், அந்த வயலேஷனுக்காக ஒன்று அனுர தன்னை மீறி செய்ததுக்காக அரெஸ்ட் பண்ணணும், இல்ல தேர்தல் திணைக்களம் அனுரோட கட்சி செய்தன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
அனுராந்த போட்டோவோட போட்டிருந்தவர் என்ன?
ஆனா ரெண்டுமே நடக்கலாம். அப்ப எவ்வளவு பெரிய பேக் இருக்குது இவருக்கு? எனக்கு அது டவுட். இவருக்கு எப்படி டிஷர்ட் கிடைச்சது நினைக்கிறது?
அப்ப நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் கேட்கல யோகனை அவர் நீங்க கொடுத்த கேட்கல எங்களை வந்து அந்த துரோகி என்றும் நியாய பேய மயிராடி எல்லாம் அவங்களை பேசுறவர் இல்ல. அவர் அந்த பேசுறதுக்கான காரணம் என்ன?
அவருக்கு வந்து ஒரு கட்டத்துல உங்களுக்கு கணக்கு காட்ட வேண்டிய தேவையில்லை, உங்களை விட்டு பிரிஞ்சோணும், உங்களோட ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கணும். அதை விட ஓப்பனாவே நான் சொல்றேன், சில விஷயங்கள் நானும் சரி மயூரனும் சரி இவரோட கால் பண்ணி கதைச்ச பொழுது இவர் அக்ரி பண்ணுவார் ஓகே என்று சொல்லி. ஆனா ஒரு மேபி ஒரு 15 மினிட்ஸ் ஒரு 30 மினிட்ஸுக்கு அதை ரிஜெக்ட் பண்ணிடுவார். கோலை கட் பண்ணிட்டு அங்கே யாரோடையோ கதைச்சு போட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணுவார். ஸோ சம்ஒன் பிஹைண்ட் ஹிம், அவருக்கு பின்னால யாரோ ஒரு ஆள் இருந்துட்டு இருக்காங்க, எனக்கு தெரியாது.
யாரோ ஒரு ஆளோ அல்லது ஒன்றுக்கு
உண்மையில நாங்க பத்திரிகையாளர் மாநாட்டை நீங்க இன்றைக்கு திரும்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பத்திரிகையாளர் மாநாட்டுல நாங்க ரொம்ப தெளிவா சொல்றோம்.
பல பேர் இருக்கணும் அண்ணா.
நாங்க ஒரு நாளும் ஒரு தனிநபர்ட்ட பேரை அதுல நாங்க மீன் பண்ணல. நாங்க தெளிவா சொல்றோம், இவற்ற பின்புலத்துல ஏதோ ஒரு சக்தி இயங்கி கொண்டிருக்குது.
அந்த நேரம் எங்களுக்கு டவுட் எல்லாமே அந்த சக்தி தான். இவர் வாட்ஸ்அப் குரூப்ல போட்ட ஆடியோக்களை நான் இன்றைக்கு ஷேர் பண்ண ஒழிக்கிட்டேன்னா நிறைய விஷயம் நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. ஓப்பனாவே சில சக்திகள்னு பேர் அவர் அதில் சொல்றார். அவங்க சொன்னாங்க எங்களுக்கு 3 சீட் கிடைக்கும், நாங்க இதை நோக்கி வடிவ இயங்கணும் அப்படின்னு சொல்லி சில ஆக்களோட பேர் அவர் சொல்றார். சில சக்திகள்ன்ற பேரை சொல்றார். அந்த ஆடியோக்கள் எல்லாமே இருக்குது. உண்மையில எனக்கு உடனடியாக ரிலீஸ் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் எல்லாமே ஆதாரமாக சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்போ வேணும்னாலும் உங்களுக்கு தேவைன்னா நான் ரிலீஸ் பண்ண தயார். ஆனால் இவருக்கு பின்னால் ஒரு சக்தி இருக்குன்றதுக்கு என்னட்டு நிறைய ஆதாரம் இருக்குது. இந்த விஷயத்தை தான் அந்த ப்ரெஸ் மீட்ல நாங்கள் சொல்றோம்.
இவர் நீங்க ஆரம்பத்துல சீமரண்டிய அதாவது தளபதி சூசையன் அவர்கள் சொல்லிட்டு போயிடுவோம், சீமரண்டி தான் அந்த போராட்டத்தை விட்டுட்டு போறவன்.
ஆனால் அதை
அப்ப அந்த நேரத்தில் சீமரண்டி அடிக்கைக்குள்ள நேரடி அடிக்கைக்குள்ளேயே மக்கள் இவருக்கு எதிராக நாங்களும் நான் எஸ்பிஎம் கூட வந்து சீமரண்டி ஆதரவு, சீமரண்டி நாங்கள் உயிர் உயிர் அவ்வளவு இருந்தாலும் இவருக்கு ஆதரவாக கொடுத்துறாங்க. இப்ப சீமரண்டி இவர் அடிக்க வேண்டியதுக்கான காரணம் என்ன?
உண்மையில எனக்கு அது தெரியல. ஆனா ஓப்பனா சொல்லுவேன், இவருக்கு வந்து விடுதலை புலிகளை பற்றியோ விடுதலை புலிகளோட வரலாறை பற்றியோ நாலேஜ் இல்லை. இவருடைய அப்பா அதுக்குள்ள போலீஸா இருந்தது எல்லாமே அது அவர்களுடைய விதி. அவர் ஏற்கனவே கவர்மெண்ட் போலீஸ்ல இருந்தவர், வேற வழி இல்லை இங்கே இருந்தார். அது அத்தனையுமே விதி. உண்மையில நான் இதை பற்றி இப்போ ஏதோ நான் போறாம எதிராக இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவரோட கூட வாழ்ந்த ஒரு ஆள், அர்ச்சுனாவோட கூடவே படிச்ச ஒரு ஆள், எனக்கு தெரியும். அந்த நேரத்துல விடுதலை புலிகளோட ஒரு செயற்பாட்டுக்கு கூட இவர் ஆதரவு தெரிவிச்சால் இல்லை. நான் இந்த எலெக்ஷனுக்கு வந்த ரெண்டாவது நாளே இவருக்கு விருப்பம் இல்லை. என்னோட நேரடியாவே ஒரு மாதிரி சொல்லிட்டு போனவர், ஜோபால் நீ இதுக்கு வந்தது விருப்பம் இல்லை, நேர்ந்தா நான் வந்து இந்த தமிழ் மாணவர் ஒன்றியம் முதலுக்கு எல்லாம் இன்வால்வ் ஆனால். அப்ப இவருடைய வரலாறுகள் நிறைய விஷயம் எனக்கு தெரியும். அதால உண்மையிலேயே அவருக்கு அது விருப்பம் இல்லை நான் உள்ள வர்றது. அப்ப இவருக்கு வந்து உண்மையில இந்த விடுதலை போராட்டம் சம்பந்தமாகவோ விடுதலை போராட்டத்தின் வரலாறு சம்பந்தமாகவோ இவருக்கு நாலேஜ் இல்லை. இன்றைக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனை, மக்களுக்கு என்ன தீர்வுன்றதை பற்றி ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கு என்பிபி கவர்மெண்ட் என்ன செய்துட்டு இருக்குன்னா, ஊழல், இந்த நாட்டின் மெயின் பிரச்சனையை ஊழல் என்று சொல்லி கதையை மாத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு இவர் ஈடுபட்டு இருக்கிறார். இவரும் அதை தமிழ் பிரதேசங்கள்ல காட்டிட்டு இருக்கிறார். இன்றைக்கு மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னா தமிழ் தேசியமா ஊழலாண்டா ஊழல் என்ற அளவுக்கு இவர் மாத்தி போட்டார். இது அன்றைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப தமிழ் தேசியத்தை பற்றி இனி 5 வருஷத்துக்கு எவனும் கதைக்க போறது இல்லை. அப்ப கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. சிறுபான்மையினத்தின் பிரச்சனையை தீர்க்கணும், அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும்ன்ற பிரச்சனையே அங்க இல்லை. இன்றைக்கு பார்லிமெண்ட்ல கூட அதான் நடந்துட்டு இருக்குது. நாளாந்த அர்ஜுனோட பிரச்சனை அங்க போயிட்டு இருக்குது.
நீங்க சொல்லுங்க வந்து இவர் நீங்கள் வந்து இவருக்கு எதிராக பிரிஞ்சு வந்ததுக்காக இவருக்கு எதிரான பரப்புரையை செய்ய வேண்டும் சொல்றீங்களா, இல்ல உண்மையில இந்த சம்பவங்கள் நடந்திருக்கா?
என்னுடைய ஃபேஸ்புக் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எலெக்ஷன் தொடங்கின நாள்ல இருந்து நான் இவருக்கு சார்பாக கதைக்கல. என்னுடைய முதலாவது நாள் வேட்பாளர் அறிமுகத்துல கூட கவனிச்சிங்கன்னா தெரியும், நான் அர்ச்சுனா சார்பாக புகழ் பாடலை. நான் தெளிவாக சொன்னேன், ஊழலுக்கு எதிரான விஷயம் நீதியா இருந்தால் நாங்கள் அது தொடர்பில் நாங்கள் எதிர்த்து கதைப்போம் என்றதை நான் சொன்ன நானே ஒழிய, எனக்கு ஆரம்பத்திலிருந்தே தெரியும் அர்ச்சுனா வந்து ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்ட்டு. ஆனா இது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அமைப்பை நான் மாற்றணும்னு ஆசைப்பட்டேன். நான் ஏற்கனவே முதலும் ஒரு தடவை நான் வந்த பொழுது உங்களுக்கு சொன்னேன், இந்த இளைஞர்களுக்குள்ளால வந்த அந்த பிரச்சனையை நாங்க நீர்த்து போக வைப்பமாக இருந்தால் இனி ஒரு புதிய சந்ததி வந்து இந்த அரசியல் கூட வராது, அதை விட்டு விலத்தீரும். அந்த ஒரு மாற்றத்தை நாங்க நிராகரிக்க கூடான்ற ஒரு கொள்கையில இதை தொடர்ந்து சகிச்சு கொண்டிருந்த நானே தவிர, உண்மையில அர்ச்சுனாவுக்கு ஆரம்பத்திலிருந்து நான் எதிராக தான் இருந்துட்டு இருந்தேன். நான் அர்ச்சுனாண்ட நியாயம் இல்லாத செயற்பாடுகளுக்கு எதிராக இருந்தேன் நான். ஆனா அர்ச்சுனா என்றைக்காவது நியாயமான பக்கம் மாறுவேரா இருந்தா நான் ஆதரிக்க தயாரா இருக்கிறேன். இப்ப கூட நான் ஆதரிக்க தயாரா இருக்கிறேன். அவர் நியாயமா மக்கள் பிரச்சனையும் இந்த தமிழ் தேசியம் சம்பந்தமாக கதைப்பாரா இருந்தால் நான் அதை ஆதரிக்க தயாரா இருக்கிறேன். இப்ப வரைக்கும் வடக்கு கிழக்குல நடக்கிற இன பரம்பரை குழப்பற விஷயங்கள், சிறுபான்மை இனத்துக்கு எதிரான விடயங்கள் இப்போ வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கு நிறைய விஷயம். அதுகளை பற்றி ஒரு வார்த்தை கதைக்காத அர்ச்சுனாவை நான் ஆதரிக்க தயாரா இல்லை. வெறுமனே ஊழல் தான் பிரச்சனைன்னு சொல்லி காரணம் காட்டி இவர் திசை திருப்பிட்டு இருக்கிறார். அதுல அவர் கூறுறதுல 90% மேல பொய். ஒரு கொஞ்சம் உண்மையை வச்சுக்கொண்டு 90% மேல பொய்யை கலந்து அடிச்சிட்டு இருக்கிறார். அதை என்னால் நிரூபிக்கலும். நிறைய விஷயம் வந்து அவர் பொய்யை அடிச்சிட்டு இருக்கிறார். இது அத்தனையுமே அவர் மாறணும். ஒரு விஷயத்தை ஆதாரத்தோட கதைச்சிட்டு இருக்கணும். அப்படி கதைப்பாரா இருந்தா நான் அதுக்கு ஆதரிக்க தயாரா.
வணக்கம் ஜோபாலன். வணக்கம் ஜோபாலன்.
வணக்கம்.
இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க சொன்னீங்க இப்ப 30 கோடி ஏதோ வந்தான்னு சொல்லி, நீங்க என்ன ஆதாரத்துல அப்படி சொல்றீங்க?
சில
ஆதாரம் இல்லாம தானே சொல்றீங்க. அதே மாதிரி தான்.
ஆதாரம்
அந்த 30 கோடி அவருக்கு, 30 கோடி அவருக்கு போயிருக்காதுன்னு நீங்க என்ன ஆதாரத்துல சொல்றீங்க?
அது
இல்ல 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 அப்படி இல்ல.
போயிருக்கான்றது அஞ்சு ஆக்களுக்கு ஆகுது.
நீங்க அண்ணா, இல்ல, நான் பொதுவா இப்படி உங்களோட நான் கோவம் இல்லை. நீங்க நல்லவர் என்ன பாவம் பண்ண அப்படி கேட்கிற ஒரு பொதுவா ஒரு பாமர மகனா கேட்கிறேன். இப்ப நீங்கள் யோகா அந்த 30 கோடி போனதுக்கு எந்த ஆதாரம் இருக்கா நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் உங்களை திருப்பி கேட்டாரு, அவருக்கு போகவில்லைன்றதுக்கு எந்த ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குன்னு கேட்டா உங்களோட பதில் என்ன?
இல்ல, இப்ப நீங்க இப்ப நாங்க சொல்லலையே, ஒன்றும் சொல்லலையே. நாங்க இப்ப போனதுன்னு சொல்லல, நாங்க போகலன்னு சொல்லல.
என்ன ஓகே, என்னால ஒரு
நீங்க சொல்றீங்க வந்து 30 கோடி வந்து
இல்ல ஆதாரம்
என்னால ஒரு
நீங்க தான் சொல்றீங்க.
கேட்டதுக்கு இப்ப உங்கள்ட்ட ஆதாரத்தை காட்டுங்க, அவர் அதுக்கு பதில் சொல்லுவார். காட்டுங்க.
இல்ல, இப்ப நான் வந்து பொறுங்க, இப்ப வந்து இப்ப இல்ல, இப்ப நான் வந்து சொல்லுறேன் என்னன்னு சொன்னா, இல்ல இப்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, மைந்தனுக்கு 10 கோடி வந்து.
எஸ்பிஎன் எஸ்பிஎன் அவர் கேட்கிற அவர் வந்து இப்ப சொல்லலையே. இப்ப அண்ணன் ஜோவாலன் சொன்னபடி தான் அவர் கேட்கிறார்.